கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு பதினொன்று இருபத்தி ஒன்பது. நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆகவே இந்த வேத வசனத்துடைய முதற் பகுதி தான் இந்த நாள் செய்திக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம். நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் சொன்னா சாந்தமுள்ளவர். மோசே எல்லா மனுஷரிலும் சாந்தமுள்ளவனாக இருந்தான் சொல்லி மோசேயை குறித்து பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவர் கூட சாந்தமுள்ளவர். இந்த வியாழக்கிழமை ராத்திரி நியாய தீர்ப்பில் பார்க்குறோம், அவரை நியாயம் விசாரிக்கிறாங்க. ஆறு ஏழு முறை அண்ணா, காய்பா, பிலாத்து இப்படி ஆறு ஏழு முறை அவரை விசாரிக்கும் போது அவர் இந்த அண்ணா, காய்பா, பிலாத்துக்கு முன்னால் சாந்தமாய் அவர் பதில் கொடுத்தார். அதுதான் அங்கே சொல்றாரு பாருங்க, மயிர்கத்திற்கு முன்பாக சத்தமிடாது இருக்கிற ஆட்டை போல தம்முடைய வாயை திறவாதிருந்தார். நம்ம இடத்துல ஒரு கேள்வி கேட்டால் நம்ம பத்து கேள்வி திருப்பி பேசுவோம். ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்டவர், சாந்தமாய் அவர் பதில் கொடுத்தார். அது மாத்திரம் அவர் எப்படிப்பட்டவர்னா மனத்தாழ்மை உள்ள தேவன். பிலிப்பியர்ல வாசிக்கிறோம், தம்மை தாமே தாழ்த்தி இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அதாவது சிலுவின் மரணம் வந்து தன்னை தாழ்த்தினார். வியாழக்கிழமை ராத்திரி திருவிருந்தில் ராபோஜனம் கொடுக்கும்போது தன்னுடைய சீஷருடைய கால்களை கழுவினார். காட்டிக்கு கொடுக்க போறான் யூதாஸ், அவனுடைய காலையும் கழுவினார். மறுதலிக்கு போறான் பேதுரு தெரியும், அவனுடைய காலையும் கழுவினார். பாருங்க, எவ்வளோ சாந்தமா ஒரு தாழ்மையுள்ள ஒரு கடவுளை நாம் ஆராதிக்கிறோம். நமக்கு அந்த தாழ்மை இருக்குதா? கொஞ்சம் படிச்சிட்டாலே என்னை போல படிச்சவன் யாரும் கிடையாது. ரெண்டு வசனத்தை படிச்சிருது, கேள்வி கேட்கறது பார்க்கிறோம் உலகத்துல. ஆனால் நம்முடைய ஆண்டவர் பாருங்க எவ்வளவு தாழ்மையா இருந்தார். அதுதான் சொல்றாரு, பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் கிருபை அளிக்கிறார். அவரை பின்பற்றுகிற அவருடைய பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டியது சாந்தம், மனத்தாழ்மை. ஒருவேளை இது வரைக்கும் இல்லைன்னு சொன்னா இந்த வசனத்தை தியானிக்கிற கேட்கிற இந்த நாள் முதற்கொண்டாவது நம்ம ஒப்பு கொடுப்போம், கேட்போம். ஒவ்வொரு நாள் ஆண்டவரே எனக்கு சாந்த குணத்தை தாரும், எனக்கு மனத்தாழ்மை தாருன்னு சொல்லி கேட்கும்போது அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆகவே நாம் அவரை போல மாறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீ சாந்த மனத்தாழ்மையுள்ள தேவன் சொல்லி பார்த்தோம். உம்மை பின்பற்றுகிற பிள்ளைகளாக நாங்களும் சாந்தமும் மனத்தாழ்மையுள்ளவர்களாக இருக்க கிருபை செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.